Hi, welcome to Indhu'sinfo. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியாக ஒரு தகவல் வந்திருக்குங்களே, உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்காமல் இருக்க முடியல, அதுதான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். டெலகிராமில் ப்ளஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சென்டர்ஸ் அவங்க டிஸ்ட்ரிக்டில் எல்லாம் வந்து கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருமே illam thedi kalvi மையங்கள் மூடப்பட்டது, நீங்கள் இனிமேல் சென்டர் ஓப்பன் பண்ண வேணாம்னு சொல்லி ஒரு சில வட்டாரத்துக்கு வந்து தெரிவிச்சிட்ருக்காங்களாம். உங்களுக்கு ஏதாவது நியூஸ் வந்துச்சா? ஏன்னா எங்கள் சைட்லேருந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில், எங்களது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு, எங்கள் ஒன்றியத்துலேருந்து எந்த தகவலும் இன்னும் வரல. ஒரு சிலர் வந்து கமெண்டில் போட்டிருக்காங்க அதர் சேனல்ஸில் கூட, இது மாதிரி எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, கோஆர்டினேட்டர் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப்லேயே போட்டாங்க, இனிமேல் வந்து illam thedi kalvi மையம் செயல்படுத்தக்கூடாது, மூடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்து தான் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போது என்ன நினச்சி மறுசீரமைக்கப்பட போது டூ பாயிண்ட் டூ வரப்போகுதுன்னு தான் சொன்னாங்க. மேபி இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அகைன் ஓப்பன் பண்ண போகிறாங்களா? நம்மளோட தரவு எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது, யார் பெஸ்ட்டாக பண்ணாங்கன்னு தெரிஞ்சு வேணால் ஓப்பன் பண்ண போகிறாங்களா என்னென்னு இது எப்படின்னு தெரியல. எந்த இன்ஃபர்மேஷனும் இன்னும் கரெக்டாக யாரும் கொடுக்கல. ஸோ உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் எனக்கும் அப்டேட் பண்ணுங்கள். நானும் என் சைட்லேருந்து ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எல்லோரும் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கும். நம்ம நல்லா பண்ணவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் கொடுப்பாங்க, எல்லோரும் நம்புங்க. உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்திருந்தால் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அப்டேட் வந்ததும் நானும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.